அடுத்த கைது இந்த இரண்டு அமைச்சர்களா? ஆதாரங்களோடு டெல்லி பறந்த ஃபைல்கள், அதிர்ந்த அறிவாலயம், கைவிட்ட Stalin. போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி லஞ்சம் பெற்ற வழக்கில் ஜாமீன் அமைச்சராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் செந்தில் பாலாஜி. அவருக்கு உச்சநீதிமன்றம் சரமாரியான கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவி மீண்டும் பறிபோகவும் ஜாமீனே ரத்தாகவும் வாய்ப்பிருக்கிறது என்று எச்சரித்திருக்கிறார்களாம் சீனியர் டெல்லி வக்கீல்கள். இந்த விஷயமே முடியாத நிலையில் அடுத்த இரண்டு அமைச்சர்கள் குறித்தான ஃபைல்கள் அமலாக்கத்துறைக்கு பறந்திருக்கிறது. இது அறிவாலயத்தில் தற்போது இடியை இறக்கி இருக்கிறதா? இரண்டாவது, திமுக அமைச்சர்கள் இருவரின் பசை ரகசியங்கள் குறித்த இரண்டு ஃபைல்கள் திமுக அரசுக்கு எதிராக தொடர்ச்சியாக ஊழல் புகார்களை சொல்லி வரும் அண்ணாமலை கையில் கிடைத்திருக்கிறதா? இந்த நிலையில்தான் மூன் பெயர் கொண்ட மாண்புமிகு ஒருவர் கொல்லிமலையில் ஏக்கர் கணக்கில் வெற்றிலை தோட்டம் ஒன்றை வாங்கியிருப்பதும், மணக்கும் மாண்புமிகு ஒருவர் ஆஸ்திரேலியாவில் உணவு பதப்படுத்தும் துறையில் பெரிய அளவில் முதலீடு செய்திருக்கும் விஷயமும் ஆதாரங்களுடன் அவரிடம் சிக்கி இருக்கிறதா? இந்த இரண்டு ஃபைல்களையும் டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார் அண்ணாமலை. இந்த விஷயம்தான் தற்போது அறிவாலயத்தில் ஹாட் டாபிக் என்கிறார்கள். இந்த முறை அமலாக்கத்துறையின் நடவடிக்கை மிக தீவிரமாக இருக்கும் எனவும், கைது செய்யப்பட்டால் தமிழகத்தில் விசாரணை இல்லை, வேறு மாநிலத்தில் தான் விசாரணை என பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு வருகிறதா? ஏனென்றால் தமிழகத்தில் விசாரணை நடந்தால் அரசு தரப்பில் சாட்சியங்களை சேர்ப்பது குறைப்பது என வழக்கை இழுத்து விடுகிறார்கள். இதன் காரணமாக அமலாக்கத்துறை சார்பில் பாஜக ஆளும் மாநிலங்களில் வழக்கை விசாரிக்க மனு கொடுக்கப்பட இருக்கிறதா? இதற்கு முன் உதாரணம் செந்தில் பாலாஜி. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அரசு பணியாளர்கள் 200க்கும் மேற்பட்டோர் மேல் சாட்சியங்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது செந்தில் பாலாஜி அமைச்சரான பின்பு முக்கிய சாட்சியான தடை அறிவியல் துறை அதிகாரி சாட்சியம் அளிக்க வரவில்லை என நீதிமன்றத்தில் கூறியிருக்கிறது அமலாக்கத்துறை. அப்போது ஏராளமான அரசு பணியாளர்கள் செந்தில் பாலாஜிக்கு எதிர்தரப்பு சாட்சியமாக இருக்கும் பட்சத்தில் செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்வது எப்படி சரியாக இருக்கும்? அமைச்சராவதில் அவருக்கு என்ன அவசரம்? அமைச்சராக தொடர்வதை அவர் விரும்புகிறாரா என்று கேள்விகளை அடுக்கியது உச்சநீதிமன்றம். இதை இறுக்கமாக பிடித்துக் கொண்டது அமலாக்கத்துறை. இனி வரும் காலங்களில் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டால் அந்த வழக்கை வேறு மாநிலத்தில் நடத்த ஆயத்தமாகி வருகிறதா? இதனால் ஆடிப்போய்தான் இருக்கிறதாம் திமுக தரப்பு. திமுகவின் சீனியர் அமைச்சர்கள் தேவையில்லாமல் மத்திய அரசை பகைத்து வருகிறீர்கள், அது நமக்கே ஆபத்தாகிவிடும் என முதல்வருக்கு எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார்களா? குறிப்பாக அவர்கள் அமைச்சர்களை தொடுவதே கோபாலபுரத்தின் செங்கலை உருவத்தான் என இது புரியாமல் நடந்து கொள்கிறீர்கள் என கூறியிருக்கிறார்களா? ஆனால் முதல்வரே கட்சியை அழிந்தாலும் பரவாயில்லை, சின்னவர் முதல்வராகி ஆட்சி செய்ய வேண்டும், நீங்கள் இருந்தால் இருங்கள், இல்லை என்றால் கிளம்புங்கள். அதிமுகவிலிருந்து நிறைய பேர் திமுக வர இருக்கிறார்கள், அவர்களை வைத்து நான் கட்சியை பார்த்துக் கொள்கிறேன் என கூறிவிட்டாராம். அதன் வெளிப்பாடுதான் திமுக மாவட்ட பொறுப்புகளில் அதிமுகவினரை அமர்த்தி வருகிறாராம் Stalin.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.